ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் ஆறு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ராவணன் சகல சாஸ்திரங்களையும் கற்றறிந்தவன். ஆறு சாஸ்திரங்கள், நான்கு வேதங்கள் ஆகியவற்றிலிருந்து அவன் பெற்ற அறிவை அவனது பத்து தலைகள் குறிக்கின்றன. ஆனால் அந்த அறிவை ஒருபோதும் எதற்கும் அவன் பயன்படுத்தியதில்லை. அவன் பிரகிருதியை, அதாவது உலகியலான பொருட்களை பெறுவதற்கு மட்டுமே ஏங்கினான். பொருட்களாலான உலகின் அதிபதியாக திகழ வேண்டும் என விரும்பினான். அவன் பொருட்களை பற்றிய விஞ்ஞானத்தின் விற்பனனாக திகழ்ந்தானே தவிர ஆத்மாவினால் பண்படுத்தப்படவில்லை. அவன் பரம புருஷனாகிய ராமனை ஒதுக்கிவிட்டு பிரகிருதியான சீதையை அபகரித்து இலங்கையில் வைத்திருப்பதோடு திருப்தி அடைந்து விட்டான். அதனால்தான் அவன் வீழ்ச்சி அடைந்தான். குறுகிய வாய்க்கொண்ட பானையில் கையை விட்டு அதிலிருந்த வேர்க்கடலையை கை நிறைய அள்ளி கொண்ட பிறகு கையை வெளியே எடுக்க முடியாமல் முழிக்கும் ஒரு குரங்கை போல மனிதனும் இவ்வுலகில் உள்ள இன்பம் தரக்கூடிய சில பொருட்களை பற்றி கொண்டு அதன் மீதான தன் பிடிப்பை கைவிட மனமில்லாததால் இன்று பரிதவிக்கிறான். சொத்துக்களை குவித்து கொள்வது சாந்தி சந்தோஷங்களை கொடுக்கும் என்ற தவறான நம்பிக்கை கொண்டவனாக மனிதன் இருக்கிறான். ஆனால் தெய்வீக பிரேமை மட்டுமே நிரந்தர ஆனந்தத்தை தர முடியும். பிரேமையால் மட்டுமே கோபம், பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றை நீக்க முடியும். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு. நீங்கள் இறைவனாகிய பரமாத்மாவின் மீது பிரேமையை வளர்த்து கொள்ளும் போது பிரகிருதியான இயற்கையில் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம்.